பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
சத்சங்கம். இல்ல நம்ம வீட்டுல, நம்ம தெருவுல, நம்ம ஆபீஸ்ல உள்ள விவகாரங்கள் எல்லாம் அந்த ஆசிரமத்துல போய் இன்னும் ஜாஸ்தி கேட்கலாம் அப்படின்ட்டு. ஆசிரமம் என்னத்துக்கு? நம்ம ஆத்திலேயே அந்த சிரமங்கள்லாம் இருக்கு. இதை விட அதிகமான சண்டைகள் அங்க, கணக்குகள் இதை விட இன்னும் அதிகமா இருக்கு, திருட்டு பொருட்டுகள் ஆத்த விட என்ன அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா அங்கேயே ஆத்த விட சண்டை அதிகமா இருக்கு. நம்மளையும் அதுல ட்ரஸ்டின்னு போட்டு விட்டு சண்டையை இழுத்துட்டார் அப்படின்னு ஆசிரமம் வேண்டாம், நமக்கு சத்சங்கம் தான். க்ஷணார்த்தமது வியர்த்தம் அநேயம். அரக்ஷணம் கூட வீண் போகக்கூடாது. யாரு வந்தா என்ன பண்ணா, சாப்பிட்டா சாப்பிட்டேன் கேட்டியா இல்லையா, ஒரு விவகாரம் நமக்கு வேண்டாம். வந்தோம், கதை கேட்டோம், போயிட்டோம். இந்தண்டை யாரும் தெரியாது, அந்தண்டை யாரும் தெரியாது. கதைக்கு இந்த வந்து நம்ம கதையை ஆரம்பிச்சிடவும் கூடாது. கதை முடிஞ்ச பிறகு திரு சார் எந்துலே வந்திருக்க, ஏன்னா இத்தனை நேரம் கதை கேட்டு விட்டு நம்ம எந்துலே யார் யார் வந்தாலோ வரட்டும், கதை கேட்க வந்தா நிச்சயம் தெரியும் ராதே கிருஷ்ணா. போய் பஜனை பண்ண வந்திருக்கா நிச்சயம் தெரியும். அப்புறம் சுண்டல் விநியோகத்துக்கு உட்காந்துருக்க கூடாது. நாம சங்கீர்த்தனம் ஆகி சர்வத்திர ஹரிநாம சங்கீர்த்தனம் ஹரி சரின்னு எழுதணும். ஏன்னா பஜனை வந்து ஒரு மணி நேரம் நடக்கும், அப்புறம் சுண்டல் கொடுக்கறா இல்லையா, அது ரெண்டு மணி நேரம் நடக்கும். அப்போ சில விவகாரங்களும் பேச்சுக்களும் வந்துடும். அதனால பாகவதாளத்துல பாகவதாளிடத்துல கூட ஜாக்கிரதையா பழகும். பஜனை மாத்திரம் பாகவதாள். உனக்கு எனக்கும் பஜனையோட சம்பந்தம், பஜனை மாத்திரம் பாகவதாள். உடனே ராதே கிருஷ்ணான்னு இப்படி எவன் தன்னை அப்படியே ஒருத்தன் மேல படாம கொண்டு வரணும், அவன் தான் மடி. தன் மனசாலையும் ஒருத்தர் மேல படக்கூடாது, வாயாலையும் ஒருத்தர் மேல படக்கூடாது, உடம்பாலையும் உடம்பால படுறத மட்டும் மடின்னு சில பேர் சொல்லிக்கிறா, அதுவும் சாத்தியம் இல்லை. வாயாலையும் படக்கூடாது, மனசாலையும் படக்கூடாது. அப்படி எவன் இருந்துட்டானோ அவன் சுத்தனா இருப்பான் இல்லையா. சத்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டாலேயே எங்க பகவத் விஷய கதா சிரவண சங்கீர்த்தனம் நடக்கிறதோ அதுதான் சத்சங்கம்ங்கிறதுனால அவர்களிடத்துல அதுதான் கேட்க போகணும். ராமாயண சத்சங்கம் எடுத்தது என்ன ஆரம்பிக்கிறது? கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞஸ்தே கிருதஜ்ஞஸ்தே சத்தியவாக்கியோ திருடவிரதா. வந்ததும் வராதுமா கேட்கிறார் வால்மீகி நாரதரை.
நாரதரை பார்ப்பதும் சுவாகதம், உட்காருங்க, எப்படி வந்தேள், எங்கேன்னு வந்தேள், கொஞ்சம் சாப்பிட்றேளா, உபச்சாரம் பண்ண வேண்டாமோ கதை சொல்ல வரவாளுக்கு. வால்மீகி பண்ணவே இல்லை. வந்ததுமே வந்து வராதமா கேட்கிறார், கோன்வஸ்பின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான், இப்பேற்பட்ட ஒரு பிரபுவனுடைய விஷயத்தை சொல்லும்னு. ஒரு ஆசனம் கூட கொடுக்கல, சுவாகதம் கூட சொல்லல, வந்தது வராதமா கேட்கிறானேன்னு அவர் வருத்தப்படணும் இல்லையா? இப்படி கேட்டுதான் அவர் பிரகிருஷ்டோ வாக்கியம் அப்ரவீதேகே என்று உடனே சந்தோஷமாக சொல்ல தொடங்கினார். ஏன்னா இவ்வளவுதான் நமக்கு உறவு, பிரவச்சனகும் சந்தானம். வேதம் சொல்றது நம்ம ரெண்டு பேருக்கும் உறவு பிரவச்சனகும் சந்தானம். பிரவச்சனங்கிறதானே ஒண்ணு உறவு இல்லடா. உங்களை எனக்கு என்ன தெரியும், என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எத்தனையோ பேர் தெருவோட போறா, யாரோ போறா நீங்க நினைச்சுக்க போற. நம்ம அண்ணா வந்துட்டான்னு நீங்க நினைக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு உறவு பிரவச்சனம் தானே. வேற என்ன பிரவ வேற என்ன நம்மளுக்கு உறவை ஏற்படுத்தி விடுது? அந்த பிரவச்சனம்ங்கிறதுக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு. அதுல மட்டும் ஓய்வே கூடாதுன்னு வேதம் உத்தரவு போடுறது. சுவாத்தியாய பிரவச்சனாபியாம் நப்பிரமதிதவ்யம். சில பேர் எங்கிட்ட சித்த ஓய்வு எடுத்துங்கோ, சித்த ஓய்வு எடுத்துங்கோ, சித்த ஓய் ஓய்வு எடுத்துக்கோ. வேதம் சொல்றது ஓய்வே எடுத்துக்காதேங்கிறா. எங்களுக்கெல்லாம் ஆர்டர் போடுறோம், நீங்களாம் ஓய்வு எடுத்துட்டா என்ன ஆறுது, உலகம் என்ன ஆறுது, நீங்களாம் ஓய்வு எடுத்துக்காதீங்கன்னு சொல்றது வேதம். சுவாத்தியாய பிரவசனாபியாம் ந பிரமதிதவ்யம். புரட்சியாருக்கு வேதத்தை சொல்லி கொடுக்கறது தனக்கு தானே பாராயணம் பண்றது சுவாத்தியாயம். பிரம்மவித்ய பிரஷ்னம்னு பெரியவாள்லாம் பண்ணுவா. தனக்கு தானே பாராயணம் பண்றது சுவாத்தியாயம், புரட்சியாருக்கு சொல்லி வைக்கிறது பிரவச்சனம். இது ரெண்டுலயும் சோம்பல் கூடாது. ஏன்னா நம்ம டியூட்டி அது. தெருவில் எல்லாம் எவ்வளவு பேர் உழைக்கிறா தெரியுமா? எவ்வளவு பேர்கள் ஒருத்தரும் உழைக்காம சாப்பிடல, ஒருத்தராக சாப்பிட்டுட்டு சோம்பேறியா படுத்துட்டு இருக்கல. இவ்வளவு சாத்துக்கா பார்த்தோம்னா படபடைக்கிற வெயில்ல மே மாசத்துல ரோட்ல தார கரைச்சு ஒட்டுண்டு கருங்கல்ல சளிச்சு போட்டுண்டு வெயில நிக்கிறது ஜனங்கள். நம்ம குழு குழு கார்ல போறோம், நிக்கிறது ஜனங்கள். ஏன் நிக்கிறதுனா சாப்பிட்டு அப்படி உழைச்சாதான் சாப்பிட முடியாது. கொஞ்சம் வசதி இருந்துட்டா வருவனாவா? உழைக்கிறா இல்லையா? நமக்கு எது உழைப்புனா இதான் உழைப்பு. இதுல ஓய்வு எடுத்துட்டாக்க ஜீரணமாக வேண்டாமா சாதம்? இதான வேற என்னத்துக்கு பிறந்திருக்க நீ? பிராமணன் என்னத்துக்கு பிறந்திருக்க? தேவகாரியத்துக்கு தானே பிறந்திருக்க. தேவகாரியத்திலேருந்து என்னைக்கு நீ வந்து உபரதியா அடையறையோ அப்போ உன் டியூட்டியை நீ செய்யல, உன்னுடைய டியூட்டியை நீ செய்யல. நீ அதுல மட்டும் விசிராந்தி கூடாது. அதுல சாகர வரையிலும் உற்சாகம் இருக்கணும், அத்தகைய ஒரு உத்தியோகம் இருக்கணும், அத்தகைய ஒரு முயற்சி இருக்கணும், பகவத் விஷயத்திலே உற்சாகம் இருக்கணும். எப்பொழுதும் பகவத் விஷயத்துக்கு ஓடி வரணும், பகவத் விஷயத்தை சொல்லணும், பகவத் விஷயத்தை கேட்கணும். அப்பேற்பட்ட ஒரு சத் சங்கம் இருந்தா அந்நிய விஷயங்கள்ல களைச்சு சளைச்சு அதுல பிடிக்காம சித்த சாந்தி கிடைக்குமா அப்படின்னு வருகிறவர்களுக்கு குளிர் தரும் நிழலாக சத்குரு இருக்கார், சத்சங்கம் இருக்கிறார். நம்ம ஜனங்களுக்கு நிழல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனாலே குருவை ஆசிரியிக்கணும்.
குருவை ஆசிரியிச்சு குருவனிடத்திலே இருந்து பகவத் குணத்தை கேட்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு நிஜானந்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி. பாக்கி எல்லாம் விஷய சுகம். விஷய சுகங்கள் இன்னைக்கு சுகம் போல இருந்தாலும் பின்னாடி கவலையையும் துக்கத்தையும் கொடுக்கும். நிஜானந்தத்தை தெரிஞ்சுக்கணுமானால் ஒரு குருவை ஆசிரியிச்சு பகவத் குணங்களை கேட்டு நம்முடைய ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால பக்தாள்லாம் சத்குருநாதனை பிரார்த்திக்கிறாளாம். பகவன் சத்குரு சிரேஷ்ட நிர்வியாஜ கருணாநிதி சம்சார சாகரே காதே பவான்ன பாததரிசகா பவதோ வதனாமுபோஜா நிஸ்ருதம் குரு புங்கவ ஹரிலீலாமிருதம் பீத்வா பிரகிருஷ்டாஸ்மோ வயம் பிரபோ. ஹே சத்குரு சிரேஷ்டா நிர்வியாஜ கருணாநிதே, தெய்வங்கள் கூட நம்முடைய புண்ணியம் பார்த்துதான் பலன் கொடுக்கும். தேவா ஸ்வார்த்தா நசாதவஹா என்று சொல்றது. உன் கர்மா அவ்வளவுதான் அப்படின்னு கர்மாவுக்கு தக்க பலன் தான் கொடுக்கும். தொழில் தொழிலே ஜேசின பூஜா பலமுனார் தியாகராஜ சுவாமிகள். பூஜை பண்ணோமனா உன் பூஜை அவ்வளவுதான் என்று பூஜைக்கு தக்க பலன் கொடுக்கும். அபராதம் பண்ணான்னா தண்டிச்சுடும். சாதுக்கள் எப்படின்னா உன் புண்ணியம் அவ்வளவுதான், உன் பூஜை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல மாட்டாளா. நம்ம ஆத்துக்கு வந்துருவாளா, சுவாதீனமா வந்துருவாளா. உன் புண்ணியம் அவ்வளவுதான் நான் வரமாட்டேன் அப்படிங்க மாட்டாளா. நீ அவ்வளவு புண்ணியம் பண்ணிட்டியோ என்ன கூப்பிடுறியே அப்படின்னு சொல்ல மாட்டாளா. கூப்பிட்டு விட்டு நாம் ஏதாவது அபச்சாரம் பண்ணினோம், தெய்வங்கள் அபராதம் பண்ணினா தண்டிச்சு விடும். கூப்பிட்டு விட்டு நாம அசடு ஏதாவது அபச்சாரம் பண்ணிட்டோமானால் கருணையோட, ஏதோ அசடு தெரியாது அப்படின்னு கருணையோட போயிடுவாளா. சாதவோ தீனவத்சலாக தேவா ஸ்வார்த்தா நசாதவா. அதனால சாதுக்கள் எத்தகையவன்னா ஒரு வியாஜம் இருந்து அனுகிரகம் பண்றவாள் இல்லை, ஹேது இருந்து அனுகிரகம் பண்றவாள் இல்லை, பலனை உத்தேசித்து அனுகிரகம் பண்றவாள் இல்லை. ஹேது எதுனா அவன் தபசு பண்ணிருக்கான் அதனால வரம் கொடுத்தேன் அப்படிங்கிறார் பிரம்மா. வெறும் அழகோடு வரம் கொடுத்துருவாரான்னு ஹிரண்யகசிபுக்கு எவ்வளவு வரம் கொடுத்தார், ராவணனுக்கு எவ்வளவு கொடுத்தார், எனக்கு கொடுத்தா என்ன? கொடுக்க மாட்டார், கொடுக்க மாட்டார். அவ்வளவு தபசு பண்ணாதான் கொடு. சாதுக்கள் அவனால் பிரம்மா கொடுத்ததை காட்டிலும் அதிகமா அனுகிரகம் பண்றார். பிரம்மா கொடுத்தது கூட விபரீதமா போச்சு ஹிரண்யனுக்கும் ராவணனுக்கும். சாதுக்கள் பண்ண அனுகிரகம் விபரீதமா போச்சுன்னு இன்னி வரையிலும் கிடையாது. மேலும் விபரீதா விபரீதமா போக வேண்டியவனை காப்பாத்தி விட்டாள் அப்படிங்கிறதுனால யார்தான் சாதுக்களை ஆசிரியிக்க மாட்டான்? அந்த சாதுக்களை ஆசிரிச்சு அவர்களிடத்துல இருந்து ஹரிலீலாமிருதத்தை கேட்டு சந்தோஷப்பட்டாளாம். கேட்கிறார், திவ்ய தேசேஷு பகவான் அர்ச்சாரூபேண மாதவ சந்நிதத்தே கிருபா சிந்து நராணாம் திருஷ்டி கோச்சரா. திவ்ய தேசம் மகாட்சேத்திரங்கள். பதரிகாசிரமத்திலே இருந்து தர்பசயனம் வரையிலும் மகாட்சேத்திரங்கள் இருக்கு. அந்தந்த கஷேத்திரங்களிலே பகவான் அங்கங்கு சந்நிகிதனா இருக்கு. பாரத தேசத்துக்கு இதுதான் பெருமை. புண்ணிய தீர்த்தங்களும் புண்ணிய ஆசிரமங்களும் புண்ணிய கஷேத்திரங்களும் சிவாலயங்களும் விஷ்ணு ஆலயங்களும் சிவபக்தர்களும் விஷ்ணு பக்தர்களும் ரிஷிகளும் தர்மாத்மாக்களும் பதிவிரதைகளும் பரமஹம்சர்களும் யோகீஸ்வராலும், இது மாதிரி எந்த நாடு இருக்கும், எந்த நாடு இருக்கும். அவ்வளவு ஒரு பவித்திரமான நாட்டில் நம்ம ஜென்மா எடுத்திருக்கோம் மகாபாகியத்தினால. திவ்ய தேசம்னா கஷேத்திரங்கள் பலவிதம். ஆர்ஷ பிரதிஷ்டை தேவ பிரதிஷ்டை, மனுஷ பிரதிஷ்டை, மூன்று விதமான பிரதிஷ்டைகள் கோவில்கள்ல இருக்கு. தேவதைகளே பிரதிஷ்டை பண்ணினா அப்படிங்கும் பொழுது இந்திரன், பிரம்மா முதலியவர்கள் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணிருக்கார். நம்ம ரங்கநாதனே பிரம்மாவே பூஜை பண்ணிருக்கிறார் அப்படிங்கிறது தேவ பிரதிஷ்டை. தேவர்களே பூஜை பண்ணினா. சில இடங்கள்ல ரிஷி பிரதிஷ்டை, ரிஷிகள் அகஸ்தியாதிகள் பூஜை பண்ணினா, அவ பிரதிஷ்டை பண்ணினா சில இடங்கள்ல. மனுஷ பிரதிஷ்டை சாதாரண கிராமங்கள்ல நாம ஒரு கோவிலை கட்டி பகவானை பிரதிஷ்டை பண்றோம். இந்த மூன்றிலையும் பகவான் சாநித்தியம் அளிக்கிறார், மூன்றிலையும் இருக்கிறார். மனுஷ பிரதிஷ்டையை காட்டிலும் ரிஷி பிரதிஷ்டை, ரிஷி பிரதிஷ்டையை காட்டிலும் தேவ பிரதிஷ்டை சிறந்ததா இருக்கு. கஷேத்திரங்களுக்கெல்லாம் ஆதாரம் புராணங்கள் தான். பெரும்பாலும் ஸ்காந்த புராணத்துல எல்லா கஷேத்திரங்களுடைய மகிமை சொல்லப்படுறது. அது தவிர மற்ற புராணங்கள் எல்லாமே எல்லா கஷேத்திரங்களுடைய மகிமையும் சொல்றது. கஷேத்திரங்களை சொல்லப்பட்ட புராணங்கள் ரிஷியினால பூஜை பண்ணப்பட்டது. கஷேத்ரோக்தமான புராணோக்தமான கஷேத்திரங்கள் அப்படின்னு கஷேத்திரங்கள்ல இருக்க, அந்த கஷேத்திரங்கள் பக்தாளால பிரகாசமானது. கஷேத்திரம் இருக்கு, கஷேத்திரம் இருந்தாலும் பக்தாளால அதை பிரகாசமாகிறது. இப்ப பத்ராச்சலம்னு கஷேத்திரம் இருக்குன்னா யாருக்கு தெரியும்? பத்ராச்சல ராமதாசன் ஒருத்தர் இருந்தார், அவரால பத்ராச்சலம் எல்லாருக்கும் தெரிஞ்சுடும். ரிஷி பிரதிஷ்டையால மட்டும் பத்ராச்சலம்னு ஒரு கஷேத்திரம் இருக்குன்னு தெரியாது. அதுபோல ஆழ்வார்கள் வந்து நம்முடைய கஷேத்திரங்களை கோவில் கோவிலா சென்று பாடியிருக்கிறார்கள். ஆழ்வார்கள் பாடிவிட்டாலானால் அந்த கஷேத்திரக்கு பக்தாளாலே பெருமை வந்துடுறது. அப்போ அவைகளுக்கெல்லாம் திவ்ய தேசம் அப்படின்னு பெயர். பாடல் பெற்ற கஷேத்திரங்களுக்கு திவ்ய தேசம். பொதுவாக எம்பெருமான் உகந்த ஸ்தலம் எதுவோ அது திவ்ய தேசம் அப்படின்னு சூத்திரம். அவன் உகந்து எங்க வாசம் பண்றானோ அதெல்லாம் திவ்ய தேசம் அப்படின்னு இருக்கா. ஆனால் ஆழ்வார்கள் பாடினால் திவ்ய தேசம்னு சொல்ல காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, ஆழ்வார்களுக்கு சம்ஸ்கிருத பாஷையிலே திவ்ய சூரிகள் அப்படின்னு பெயர். ஆழ்வார்கள் சொன்னா ஆழ்ந்த பக்தி பண்ணினதுனாலே, பக்தியில ஆழ்ந்து போயிடுறதுனாலே ஆழ்வார்கள். பக்திங்கிறது ஒரு சாகரம், அதுல மூழ்கி போயிடுறார்கள் அவர், அதனாலே ஆழ்வார்கள் அப்படின்னு பெயர்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.